வணக்கம் நண்பர்களே. நமது மாநில விலங்கான நீலகிரி வரையாடு இது வந்து IUCNால வந்து அழிந்து வரும் இனங்களின் பட்டியலில் வந்து இணைத்திருக்காங்க. அதை வந்து பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் அந்த நீலகிரி வரையாடு திட்டம். இது போன குரூப் 2 மெயின்ஸில் இந்த கொஸ்டின் வந்துருக்கு. 12 மார்க்கில் வந்து கேட்டிருந்தாங்க. அதை பற்றி இந்த கொஸ்டினில் குரூப் 4ல் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி இந்த கொஸ்டினில் பார்க்கலாம். நீலகிரி வரையாடு திட்டம் எப்போ தொடங்குனாங்கன்னா அக்டோபர் 12, 2023 வந்து தொடங்கியிருக்காங்க. ஆனால் டிசம்பர் 2022 அதற்கான அரசாணையை வந்து தமிழக அரசு வெளியிட்டிருக்கும். இதனுடைய நோக்கங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீலகிரி வரையாடு குறித்த எண்ணிக்கை, விநியோகம் மற்றும் சூழலியல் குறித்த சிறந்த புரிதலை வந்து உருவாக்குகிறது. அடுத்து வரையாட்டின் வரலாற்று வாழ்விடங்களை மீண்டும் அறிமுகப்படுத்துதல். அடுத்து பார்த்தீங்கன்னா நீலகிரி வரையாட்டுக்குள்ள அச்சுறுத்தல்களை வந்து நிவர்த்தி செய்தல். அடுத்து பார்த்தீங்கன்னா வரையாடு இனங்கள் குறித்த விழிப்புணர்வை வந்து மக்களிடையே வந்து ஏற்படுத்துகிறாங்க. அடுத்து பள்ளி மாணவர்களுக்கு வந்து வரையாடு குறித்த பாடங்களை வந்து உருவாக்குறது. அதாவது பள்ளிக்கூடங்களில் வந்து மாணவர்களுக்கு வந்து வரையாடு பற்றி முழுவதுமாக புரிந்து கொள்கிற மாதிரி பாடங்களை வந்து உருவாக்க போகிறாங்க. இந்த திட்டத்திற்காக வந்து நிதி ஒதுக்கீடு எவ்வளோ செஞ்சுருக்காங்கன்னா 25.14 கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. இதற்காக ஒரு திட்ட அலுவலகம் வந்து தொடங்கியிருக்காங்க. எங்கன்னா கோயம்புத்தூரில் தொடங்கியிருக்காங்க. இதில் வந்து ஒரு திட்ட இயக்குனர், 4 முதுநிலை ஆராய்ச்சியாளர்கள், ஒரு மூத்த விஞ்ஞானி, இவங்கெல்லாம் வந்து இந்த திட்ட அலுவலகத்தில் பணிபுரிகிறாங்க. இந்த நீலகிரி வரையாடு அதை பற்றி பார்க்கலாம். நீலகிரி வரையாடுங்கிறது தமிழ்நாட்டினுடைய மாநில விலங்கு. இது மேற்கு தொடர்ச்சி மலையில் காணப்படும் அழிந்து வரும் இனம் அப்படின்ட்டு IUCN அப்படிங்கிறதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து புவியீர்ப்பு விசைக்கு எதிராக கடினமான குன்றின் மீது ஏறும் திறன் படைத்தது வந்து இந்த நீலகிரி வரையாடு. இதனை வந்து மவுண்டன் மோனார்க் அப்படின்ட்டு நீலகிரி வரையாடை வந்து சொல்கிறாங்க. இந்த நீலகிரி வரையாடு தினம் வந்து கொண்டாடுறதுக்காக அறிவிச்சிருக்கிறாங்க. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி வரையாடு தினம் அக்டோபர் 7ஆம் தேதி. இது ஏன் அறிவிச்சாங்கன்னா டாக்டர் ERC Davidar அப்படிங்கிறவர் வந்து 1795ஆம் ஆண்டில் வந்து முதல் முதல்ல ஆய்வினை வந்து மேற்கொண்டிருப்பார். அவருடைய பிறந்த நாள் தான் இந்த அக்டோபர் 7ஆம் தேதி. அதற்காக தான் நீலகிரி வரையாடு தினம் வந்து அந்த தினத்தில் வச்சிருக்கிறாங்க. இவ்வாறு வந்து இந்த திட்டத்தின் மூலம் நீலகிரி வரையாடுகளை வந்து பாதுகாக்கிறதுக்காக தமிழ்நாடு அரசு வந்து ஒரு முன்முயற்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.